வணக்கங்க. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் உள்ள நாதன் கோவில் என்னும் திருப்பெயரை தாங்கி நிற்கக்கூடிய நந்திபுர விண்ணகரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருப்பாற்கடல்ல மகாலட்சுமி எப்போதும் திருமால் பாதத்தின் அருகே இருந்துதான் சேவை செய்வாங்க. அவங்களுக்கு திடீரென திருமாலின் திருமார்பில் இடம் பிடிக்க ஆசை வந்துச்சு. அதனால செண்பகாரண்யம் அப்படிங்கிற இந்த தலத்துல வந்து தவம் செஞ்சாங்களாம். திருமகளோட பிரிவை தாங்காத திருமால் ஐப்பசி மாதம் வளர்பிற வெள்ளிக்கிழமையில திருமகளை தன் திருமார்பில ஏற்றுக்கொண்டாராம். அதனால தான் ஐப்பசி வெள்ளிக்கிழமையில இங்குள்ள தாயாருக்கு செய்யப்படும் அபிஷேகங்கள் பக்தர்களின் வேண்டுதலை விரைவில் நிறைவேற்றும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. இங்க பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி தவம் செய்த அந்த திருமகளை திருமால் ஏற்றதால இந்த தல பெருமாள் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். செண்பகாரண்ய தலத்துல லட்சுமி தவம் செஞ்சதுனால இந்த தல தாயாரின் திருநாமம் செண்பகவல்லி அப்படின்னு ஆச்சு. இங்க பெருமாளோட திருநாமம் ஜெகநாதன். இவரோட திருநாமத்திலேயே இருக்கிற நாதன் தான் இந்த ஊர் நாதன் கோயில் அப்படின்னு ஆனது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவில்ல நந்தி தேவர் வைகுண்டத்துல பெருமாளை பார்க்க போறார். அப்ப காவலுக்கு நின்றவர்களெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு அவர் பாட்டுன்னு உள்ளே போறார். அதனால அங்க இருக்கிறவங்க கோபமாகி, எங்களை அவமதிச்சதுனால உன் உடம்பு உஷ்ணத்துல எரியிடும் அப்படின்னு சாபமிட்டுறாங்க. நடந்த விஷயத்த சிவங்கிட்ட கூறுறார் நந்தி. அதற்கு அவர், பூமியில திருமகள் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்க செண்பகாரண்ய தலத்துக்கு போய் நீயும் தவம் செஞ்சு சாப விமோசனம் பெறு அப்படின்னு நந்தி அனுப்பிச்சு வைக்கிறார். அதன்படியே தவம் செஞ்ச நந்தி இங்க பார்த்த பெருமாள் வந்து அவருக்கு இந்த தலத்துல சாப விமோச்சனம் தர்றார். தன்னை பார்க்கும் ஆர்வத்துல தவறு செஞ்ச நந்தியின் பேரால இந்த ஊர் நந்திபுர விண்ணகரம் அப்படின்னு அழைக்கப்படும் அப்படின்னு அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, சந்திர தோஷ பரிகார ஸ்தலம் இது. இந்த தலப்பெருமாள் வந்து தன் கையில வாள், வில், சக்கரம், தண்டாயுதம், சங்கு ஆகிய ஆயுதங்களோடு அருள் பாலிக்கிறார். ஆரம்ப காலத்துல கிழக்கு பார்த்து அருள் பாலித்த பெருமாள் லட்சுமியை மார்பில ஏற்பதற்காகவும் புறாவுக்கு அடைக்கலம் தந்த சிபி சக்கரவர்த்தியின் தியாக உணர்வை காண்பதற்காகவும் மேற்கு பார்த்து அருள் பாலிக்கிறார் அப்படின்னு தலப்புராணம் கூறுதுங்க.
அது மட்டும் இல்லைங்க, சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்துக்காட்டும் வகையில மூலஸ்தானத்துல நந்தியும் பிரம்மனும் பெருமாளை வணங்கிய நிலையில இருக்கிறாங்க. விஜயரங்க சொக்கப்ப நாயக்க மன்னர் தீராத நோயால சிரமப்படும் தன் அன்னை விரைவில் குணமாகணும்னு இந்த தலத்துல வந்து வேண்டிக்கிறார். பெருமாளோட அருளால தன் அன்னை குணமான உடனே ஒரு ராஜா அணிய வேண்டிய அனைத்து விதமான நகைகளையும் கொடுத்து பல அரிய திருப்பணிகளையும் இந்த பெருமாளுக்கு செஞ்சாராம். பெருமாளுக்கு வந்து திருமஞ்சனம் இங்க செய்து வஸ்திரம் சாத்தி மக்கள் வழிபடுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா திருமணத்துல தடை உள்ளவர்கள், பிரிந்த தம்பதியினர் இவங்கெல்லாம் ஒன்று கூட குழந்தை பாக்கியம் பெற, வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு பெற, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள்லாம் இங்க வந்து வேண்டிக்கிட்டா சிறந்த பலன் இருக்குங்க. இந்த தலத்தை வந்து இறைவன் வந்து மேற்கு நோக்கி வீற்றிருந்த கோலத்துல காட்சி தந்தாலும் மூலவர் சன்னதியில் உள்ள மேல உள்ள விமானம் மந்தார விமானம் அப்படின்னப்படுது. அதுல பாத்தீங்கன்னா நந்தி, சிபி சக்கரவர்த்தி ஆகியோர் இந்த தலை இறைவனை தரிசனம் கண்டுள்ளனராம். அந்த புகைப்படத்தையும் நம்ம பார்க்கலாம். இங்க வந்து பெருமாளோட மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்கள்ல இது 21வது திவ்ய தேசம். சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்துக்காட்டும் வகையில தான் இந்த கோவில் கட்டியிருக்கிறது. இந்த கோயில் வந்து சோழர்களால கட்டப்பட்ட கோவில். காலை 8 மணி முதல் 12 மணி வரைக்கும், மாலை 4:30 முதல் இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். மங்களாசாசனம் வந்து திருமங்கை ஆழ்வார் இந்த கோவிலுக்கு பாடியிருக்கிறார். இப்பேற்பட்ட இந்த சிறப்புமிக்க நந்திபுர விண்ணகரத்தை என் பெருமானோட அருளால வந்து தரிசிக்கிறவர்கள் கண்டு மகிழுங்கள். அப்படியே வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.